2019 வந்த அமைப்பு கேள்வி. பின்வரும் அமைப்புகளுக்காக சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடையுடைய நேர்விளிம்பையும் கவராயத்தையும் மாத்திரம் பயன்படுத்துக. 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு நேர்கோட்டு துண்டம் ABA அமைத்து. ஆகவே நேர்கோட்டு 6 சென்டிமீட்டர் நேர்கோட்டு துண்டம் அமைக்கணும். கவராயத்தையும் நேர்விளிம்பையும் பயன்படுத்தி 6 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து ABA அமைக்க வேண்டும். 6 சென்டிமீட்டர். இதற்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? CAB 60 பாகையாக இருக்குமாறு கோடு ABA அமைக்க. ஓகே, CAB 60 பாகை இருக்க வேண்டும். சரியா? முதல்ல AC தான் அமைக்க சொல்லியிருக்காங்க சார். முதல்ல அமைத்த கோடு வந்து AC. பாருங்க, 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள நேர்கோட்டு துண்டம் ACயை அமைத்து CAB வந்து 60 பாகை. CAB 60 பாகைன்னா பாருங்க, CAB 60 பாகை. நமக்கு 60 பாகை எந்த இடத்துல வரும் அப்படின்றது தெரியும். சரியா? என்ன செய்யணும்? ஏயில வந்து ஒரு அரைவட்டம் வரைந்து அந்த அரைவட்டத்தினுடைய அளவை மாற்றாமல் நீங்க என்ன செய்யக்கூடாது, வெளிப்பக்கமா 60 பாகை வரையக்கூடாது. நம்ம இங்க வந்து கோணத்தை தானே கருதுறோம். ஆகவே உட்பக்கமாக தான் 60 பாகை. இங்க ஒரு அரைவட்டம் வரைந்து அந்த அரைவட்டம் வரைகிறதுக்கு பயன்படுத்த அளவிடையை மாற்றாமல் இன்னொரு வில் வரைய வேண்டும். சரியா? ஏயும் இந்த வில்லையும் சந்திக்கிற புள்ளியை அமைத்தீங்கன்னா இதுதான் நமக்குரிய 60 பாகையாக இருக்கும். 60 பாகை. CAB. But நமக்கு B எந்த இடத்துல அமையுது அப்படின்றது தெரியாது. சரியா? CAB அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க இருக்குமா B, இங்க இருக்குமா, இந்த இடத்துல இருக்கும் அப்படின்றது நமக்கு கட்டாயம் தெரியாது. அதுக்கு நீங்க இன்னொரு விடயத்தை யூஸ் பண்ணணும். சரியா? இந்த கோணம் 60 பாகையாக இருக்கிறது அப்படின்றது தெரியும். மிகுதி கோணங்கள் என்ன மாதிரி இருக்கிறதுன்றது நமக்கு தெரியாதானே. ஆகவே பியை வந்து நம்ம இப்பவே குறிக்க முடியாது. சரியா? நேர்கோட்டு துண்டு ஆக இருக்குமாறு ABA அமைக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பியின் அமைவிடம் நமக்கு தெரியாது. ஒருவேளை 6 சென்டிமீட்டர்னு சொல்லியிருந்தாங்க, 6 சென்டிமீட்டர் அளந்து பியை குறிப்போம். 7 சென்டிமீட்டர்னா 7 சென்டிமீட்டர் அளந்து பியை குறிக்கலாம். இங்க அப்படி தெரியாதானே, அதனால டிரெக்டா பியை குறிக்க கூடாது. இப்ப CABயின் கோண இருகூறாக்கி அமைக்க. CAB, சரியா? பி இந்த கோட்டில தான் ஏதோ ஒரு இடத்துல இருக்க போது, ஆனா எங்க இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். CAB கோண இருகூறாக்கிய அமைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே CAB கோண இருகூறாக்கினா இங்க ஆல்ரெடி ஒரு கோணம் இருக்குதானே, இந்த கோணத்தையே பயன்படுத்தி கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இங்கே ஒரு வில், கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இன்னொரு வில். ஆகவே ஏயுடன் இதை இணைக்கும் போது கோண இருகூறாக்கி அமைக்கப்பட்டுள்ளது. சரியா? இப்போ மொத்தம் 60 பாகை என்ன செய்யப்படுகிறது? 2 30 பாகை கோணங்களாக பிரிக்கப்படுகிறது. மேலே அமைத்த கோண இருகூறாக்கி மீது மையம் ஓ இருப்பதும் சியில் ஏசியை தொடுவதுமான வட்டத்தை அமைக்க. ஓகே, இதுல வந்து வட்டம் ஓ இங்க இருக்கணும். சரியா? வட்டத்தின் மையம் ஓ இருக்கணும்.
ஏசியை சியில் தொடுவதுமான வட்டத்தை அமைக்க வட்டத்தை டியில் சந்திக்குமாறு ஏஓயை நீட்டுக. ஓகே, ஏஓயை நீட்டுகன்னு முதல்ல என்ன செய்வோம்? 6 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஏசியை வரைந்து எடுத்துக்கொள்வோம். சரி, ஏசி வந்து 6 சென்டிமீட்டராக இருக்க போகுது. இதில் 6 சென்டிமீட்டரை வெட்டி எடுத்துக்கொள்வோம். ஏசி 6 சென்டிமீட்டர். அதற்கு அடுத்தது தந்திருக்கிறாங்க சிஏபி. ஓகே, சிஏபி 60 பாகை அப்படின்னா ஏ அப்படின்ற இடத்துல வந்து ஏன்ற புள்ளியில வந்து 60 பாகை அமைக்கப்பட வேண்டும். ஏயில் 60 பாகை அமைக்கப்பட வேண்டும். 60 பாகை அமைக்க என்ன செய்யணும்? ஏல வந்து முதல்ல ஒரு அரைவட்டம் வில் வெட்டுவீங்க. சரியா? அரைவட்ட வில் வெட்டிட்டு அந்த அரைவட்ட வில் வெட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அதே நீளத்தை பயன்படுத்தி ஓகே இன்னொரு வில் வெட்டுவீங்க. அடுத்து இந்த ரெண்டு நேர்கோடுகளையும் இணைக்கும் போது நமக்கு 60 பாகை கிடைக்கும். இதுதான் நமக்குரிய 60 பாகை கோணமாக இருக்கும். இதுல பியினுடைய அமைவிடம் நமக்கு தெரியாது. சரியா? சிஏபியின் கோண இருகூறாக்கி வரைய போறோம். கோண இருகூறாக்கி வரைகிறது நமக்கு தெரியும் தானே? இங்க ஆல்ரெடி ஒரு வில் இருக்குனால நம்ம இன்னொரு வில் வரைய மாட்டோம். கோண இருகூறாக்கினா இப்படி ஒரு கோணம் இருந்துச்சுன்னா இங்க ஒரு வில், இங்க ஒரு வில், அதனை இணைக்கும் போது நமக்கு கோண இருகூறாக்கி கிடைக்கும். அதை மாதிரி இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள இந்த இடத்துல வைத்து மேல ஒரு வில், அடுத்து கவராயத்தின் முள்ள இந்த இடத்துல வைத்து இங்க ஒரு வில். ஆகவே ஆரம்பத்தில் இருந்த ஏ எனும் புள்ளியையும் இரண்டு விட்களும் சந்திக்கும் புள்ளியையும் இணைக்கும் போது உங்களுக்கு ஒரு கோண இருகூறாக்கி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? கோண இருகூறாக்கி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலே அமைத்த கோண இருகூறாக்கி மீது மையம் ஓ இருப்பதும் சியில் ஏசியை தொடுவதுமான வட்டத்தை அமைக்க, சியில் ஏசியை தொடுவதுமான வட்டத்தை அமைக்க. ஆகவே என்ன செய்யணும்னா சியில இருந்து ஒரு செங்கோணம் நம்ம அமைக்கணும். சரியா? சியில இருந்து ஒரு செங்கோணம் அமைத்து தான் இந்த அமைப்பு நம்ம வரைந்து முடிக்க முடியும். இல்லைன்னா பாருங்க, நீங்க உதாரணத்துக்கு நமக்கு எந்த இடத்துல அந்த மையம் வருதுன்னு தெரியாதானே? இந்த இடத்துல வைத்தீங்கன்னா சரியா, இந்த இடத்துல வைத்து வரையும் போது இந்த மாதிரி போகும். சரியா? இந்த மாதிரி போகும். அது நமக்கு சரி வராதானே? ஏசியை வந்து கட்டாயம் சியில மட்டும்தான் தொட்டுட்டு போகணும். ஆகவே சியினூடாக செல்லக்கூடிய ஒரு செங்குத்து இருகூறாக்கிய அமைக்க போறோம். சரியா? சி வந்து அந்த வட்டத்துக்கு தொடலியாக இருக்கிறது. சி வந்து அந்த வட்டத்துக்கு சியில மட்டும்தானே தொட்டு செல்லுது. ஆகவே என்னது? சி தான் அந்த வட்டத்துக்கு தொடலியாக செயற்படுகிறது. ஆகவே நம்ம இங்க ஒரு செங்குத்து அமைத்தோம்னா அந்த செங்குத்து வட்டத்தின் ஆரையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? வட்டத்தின் ஆரையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன செய்யுங்க? சி அப்படின்ற புள்ளியில ஒரு 90 பாகை அமைங்க. இரண்டு விட்கள் வெட்டுங்க. சரியா? இரண்டு விட்கள் வெட்டுங்க. அடுத்து இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து இன்னொரு வில், இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து இன்னொரு வில். ஆகவே இவை சந்திக்கும் புள்ளி தான். சரியா? இந்த சியும் இதுவும் சந்திக்கும் புள்ளி. சரியா? சியும் இந்த இரண்டு விற்களும் சந்திக்கிற புள்ளியோட அந்த பச்சை நிறமா மேல ஒரு நேர்கோடு கோண இருகூறாக்கி வரைந்திருக்கோம். அந்த இடத்துலதான் ஓவின் அமைவிடம் இருக்கும். இந்த இடத்துலதான் ஓவின் அமைவிடம் இருக்கும். சரியா? கவனமா பாருங்க என்ன சொல்றேன்னு சொல்லி. முதல்ல கோண இருகூறாக்கி வரைகிற வரைக்கும் நமக்கு ஓகே. ஆனா மையத்தை பெறுறது தான் நமக்கு ஒரு டிஃபிகல்ட்டான வேலை. மையம் எங்க வரும்னு நமக்கு தெரியும். இந்த கோண இருகூறாக்கியில இருக்கும்னு தெரியும். கோண இருகூறாக்கில நிறைய தானங்கள் இருக்கு. அதனால எந்த தானத்துல கரெக்டா வரும்னு நமக்கு தெரியாது தானே. கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி யோசிக்க போறோம். வட்டம் வட்டத்தை சியில் மட்டும் தொட்டு செல்லுது. சரியா? ஏசியை சியில் தொட்டு செல்லுதுன்னா பாருங்க, ஏசி தொடலி நம்ம லாஸ்ட் 2018 பேப்பர்ல பார்த்தோம். சி வந்து தொடலியாக இருக்கிறது. குறிப்பிட்ட வட்டத்திற்கு சி தொடலியாக இருக்கிறது. ஆகவே தொடலியிலிருந்து ஆரையை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா ஒரு செங்கோணம் வரையணும். தொடலியும் ஆரையும் செங்கோண பிணைப்புல தானே இருக்கும். ஆகவே நீங்க ஒரு செங்கோணம் வரையணும். 90 பாகை வரையும் போது அது கோண இருகூறாக்கி சந்திக்கும் புள்ளியை ஓ அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். அடுத்து ஓவுல கவராயத்தின் முள்ளை வைத்துக்கொண்டு, சரியா, ஓவில் கவராயத்தின் முள்ளை வைத்துக்கொண்டு ஒரு வட்டம் வரையப்பட வேண்டும். ஓசியை ஆரையாக கொண்டு ஒரு வட்டம் வரையப்பட வேண்டும். பெரிய ஒரு வட்டமா வரும். சரியா? எனக்கு இந்த இடத்துல இடம் போதவில்லை, நான் இன்னொரு முறை வரைந்து காட்டுறேன். கோண இருகூறாக்கி அமைக்கப்பட வேண்டும். ஆகவே இங்கே வைத்து இங்கே ஒரு வில், இங்கே வைத்து இங்கே ஒரு வில். இவை இரண்டையும் இணைக்கும் நேர்கோடு கோண இருகூறாக்கியாக இருக்கும். சரியா? இதுதான் நமக்குரிய கோண இருகூறாக்கியாக இருக்கும். அடுத்து இன்னொரு விடயம் சொல்லியிருந்தாங்க. அந்த கோண இருகூறாக்கியில மையம் இருக்கிற மாதிரியும் ஏசியை சியில் மட்டும் தொட்டு செல்லக்கூடியதுமான ஒரு வட்டம் வரைய சொல்லியிருக்காங்க. ஆக என்ன செய்யணும்? சி வந்து வட்டத்திற்கு தொடலி. ஆகவே இந்த இடத்துல செங்கோணம் வரையணும். இரண்டு விட்கள் வரைங்க, அவற்றிலிருந்து மேல் நோக்கி மேலும் இரண்டு விட்கள் வரைங்க. அவை சந்திக்கும் புள்ளிகளை, சரியா, இந்த சியையும் சந்திக்கும் புள்ளியையும் இப்படி நேர்கோட்டினால் இணைக்க வேண்டும். இது பாருங்க, இந்த ஒரு இடத்துல சந்திக்கிறது தானே. இந்த சந்திக்கிற புள்ளியில இருந்து, சரியா, அந்த சந்திக்கிற புள்ளி தான் நமக்கு ஓ சந்திக்கும் புள்ளி. இந்த செங்குத்து, அதாவது ஏன் செங்குத்து வரைகிறோம்? தொடலி தானே. சீல மட்டும் தொட்டு செல்லுதுன்னா அது தொடலி. அதனால இங்க செங்குத்து அமைத்து அது கோண இருகுறாக்கியை சந்திக்கும் புள்ளி ஓ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓசியை ஆரையாக கொண்ட சியில் தொடுவதும் ஏசியை சியில் தொடுவதுமான வட்டத்தை அமைக்க. ஆகவே இதனூடாக ஓசியை ஆரையாக கொண்டு ஒரு வட்டம், கவராயத்தின் முள்ளை ஓல வைக்கணும், பென்சிலை சிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஆகவே இதனை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு வட்டம் வரைந்தீங்கன்னா பொருத்தமாக இருக்கும். அடுத்த சொல்லியிருக்காங்க, வட்டம் வரைந்துட்டோம். வட்டத்தை டியில் சந்திக்குமாறு கோடு ஏஓஐ நீட்டுக. ஓகே, ஏஓஐ நீட்டி இன்னும் கொஞ்சமா நீட்ட போறோம். ஏஓ பாருங்க, வட்டத்தை இன்னும் சந்திக்கிற மாதிரி வரல தானே. ஆகவே இதை நீட்டும் போது, இன்னும் லைட்டா நீட்டும் போது பாருங்க, வட்டம் ஏஓஐ சரியா? AOஐ நீட்டும் போது வட்டத்தை டியில் சந்திக்கிறது. வட்டத்தை டியில் சந்திக்கிறது. இந்த மாதிரி வரையணும். இவ்வாறு தான் உங்களுடைய அமைப்பு இருக்கணும். அதற்கு அடுத்து சொல்லியிருக்கிறாங்க, வட்டத்திற்கு டியில் தொடலி அமைத்து இத்தொடலி நீட்டப்படும் போது ஏசியினது வெட்டுப்புள்ளியை பி என குறிக்க. ஓகே, அடுத்த அமைப்பு என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டி. சரியா? டியில வட்டத்திற்கு தொடலி அமைக்க போறோம். தொடலி அமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? டி அப்படின்ற புள்ளியில 90 பாகை அமைக்கிற மாதிரி தான் இதற்குரிய வேலை நம்ம செய்யப்பட வேண்டும். இது இன்னும் கொஞ்சமா நான் நீட்டிக்கொள்றேன். 90 பாகை. இங்க வந்து தொடலி வரைய போறோம். வட்டத்திற்கு டியில வைத்து தொடலி. ஆகவே இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து இங்கே ஒரு 90 பாகை, இங்கே 90 பாகை அமைத்தோம் தானே, அதே மாதிரி டியிலையும் ஒரு 90 பாகை. இங்கே கவராயத்தின் முள்ள வைத்து இவ்வாறு ஒரு வில், இவ்வாறு ஒரு வில். சரியா? இவ்வாறு ஒரு வில், இவ்வாறு ஒரு வில். அடுத்து இந்த வில் இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து மேல இன்னொரு வில் வெட்டுவீங்க. அடுத்து இந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து இன்னொரு வில் வெட்டுவீங்க. அந்த இரண்டு விற்களும் சந்திக்கும் புள்ளியையும் டியையும் ஒரு நேர்கோட்டினால் இணைக்கும் போது அது இந்த வட்டத்திற்கு தொடலியாக இருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து வட்டத்திற்கு டியில் தொடலி அமைத்து தொடலியினது நீட்டப்பட்ட ஏசியினதும் வெட்டு புள்ளியை பி என குறிக்க. தொடலியினதும் ஏசியை நீட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஏசின்றது நம்ம ஆரம்பத்துல வரைந்தோம் தானே ஒரு நேர்கோடு, அதுதான் இந்த ஏசி, இந்த கிடைக்கோடு. இந்த கிடைக்கோடை இன்னும் கொஞ்சமா நீட்டணும். நீட்டி இது ரெண்டும் சந்திக்கும் புள்ளியை பி என குறிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை இரண்டும் சந்திக்கும் புள்ளியை பி என குறிக்க. டிபிசி இப்ப சொல்லியிருக்கிறாங்க. டிபிசி அப்படின்றது என்னன்னா இந்த கோணம். டிபிசி இந்த கோணமும், கோணத்தை நான் உங்களுக்கு ரெட் கலர்ல மார்க் பண்ணி காட்டுறேன். டிபிசி இந்த கோணமும், அடுத்தது ஏஓசி அப்படின்றது ஏஓசி இந்த கோணமும் சமன் அப்படின்னு காரணங்களை தருக. இந்த ரெண்டு கோணங்களும் சமமாக இருப்பதற்குரிய காரணங்களை தருக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரெண்டும் சமமாக இருப்பதற்குரிய காரணங்களை தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா காரணம் கேட்கப்பட்டுள்ளது CPD, இந்த சிவப்பு நிறத்துல குறிக்கப்பட்டுள்ள இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவை இரண்டும் சமன் என காரணங்களுடன் காட்டுக அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த கோணம் 90 பாகையா இருந்தா பாருங்க, இந்த கோணம் 90 பாகை, இதுவும் வட்டத்திற்கு தொடலி தானே. கவனமா யோசிங்க, இது வட்டத்திற்கு தொடலி. தொடலியும் ஆரையும் எப்படி இருக்கும்? அவையும் செங்கோணமாக இருக்குமா? தொடலியும் ஆரையும் செங்கோணமாக இருக்கும். எதிர்கோணங்கள், சரியா? ஒரு நாட்பக்களின் எதிர்கோணங்கள் 180 பாகையா இருந்தா அவற்றை நாம் வட்ட நாட்பக்கல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஒரு நாட்பக்களின், சரியா, நாட்பக்களின் எதிர்கோணங்கள் சமனெனின், சரியா, எதிர்கோணங்கள் சமன் இல்ல, ஒரு நாட்பக்கலின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை எனில் அது வட்ட நாட்பக்கல் எனப்படும். இங்க பாருங்க, OCP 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 அப்படின்ற கோணமும் OCP plus OCPனா இந்த கோணம் பிளஸ் ODP, சரியா? ODP இவை ரெண்டும் இந்த நாட்பக்கல் பாருங்க, இந்த நாட்பக்கல்ல இவை ரெண்டும் இரண்டு எதிர்கோணங்கள், சரியா? இரண்டு எதிர்கோணங்கள் ODP. இவை இரண்டையும் கூட்டும் போது 180 பாகை, சரியா? 180 பாகை. ஆகவே OCPD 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 ஓர் வட்ட நாட்பக்கல் ஆகும். ஓர் வட்ட நாட்பக்கல் ஆகும். வட்ட நாட்பக்கல் ஆகும். சரியா? ஓர் வட்ட நாட்பக்கல். வட்ட நாட்பக்கல்ல இன்னொரு தியரி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வட்ட நாட்பக்கலின் ஒரு புறக்கோணம், சரியா? புறக்கோணமானது அதன் அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாக இருக்கும். புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். அதுல இருந்து நம்ம எழுதலாம் CPD. ஆகவே CPD கோணம், அந்த சிவப்பு நிறத்துல அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிற இந்த கோணம் CPD, இந்த கோணமும் இந்த கோணமும் AOC சமன் AOC AOC. இதற்குரிய காரணம் நீங்க என்ன எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராக்கெட்ல எழுதணும், வட்ட நாட்பக்கலின் புறக்கோணம், புறக்கோணம் பூனா கோவண்ணா அப்படின்னு போட்டீங்கன்னா புறக்கோணம், சரியா? புறக்கோணம் அகத்து எதிர்கோணத்திற்கு சமன். அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். அகத்தெதிர் கோணத்திற்கு சமன். கோணத்திற்கு சமன். இவ்வாறு தான் ரீசன் எழுதணும், சரியா? எழுதி முடிங்க. நான் ஆரம்பத்திலிருந்து இதுல என்னென்ன செய்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு குயிக் ரீகேப் மாதிரி பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னாங்க? ஏசி, சரியா? ஏசி 6 சென்டிமீட்டர் அப்படின்னு ஒரு நேர்கோட்டு துண்டத்தை வெட்டணும், சரியா? அதுதான் நம்ம ஆரம்பத்துல செய்த வேலை. ஏசி ஒரு 6 சென்டிமீட்டர் அளந்து வெட்டியிருக்கிறோம், சரியா? அதற்கு அடுத்தபடியா என்ன செய்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, CAB, but B எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. பி இந்த கோட்டுல எங்க வேணாலும் இருக்கலாம். அது நமக்கு இந்த கேள்விக்கு தேவையே படவில்லை. 60 பாகைன்னா என்ன செய்யணும்? இங்க அரை வட்ட வில் வரைந்து 60 பாகை வரைந்தோம். அடுத்தது சொன்னாங்க CAB, சரியா? இந்த கோணத்திற்கு கோண இருகூறாக்கியாகவே ஆல்ரெடி இங்க ஒரு வில் இருந்தனால இங்க ஒரு வில், இங்க ஒரு வில், அவற்றினை இணைக்கும் போது நமக்கு கோண இருகூறாக்கி கிடைத்தது.
மேலே கோரை இருகூறாக்கியில் மையம் இருப்பதும் ஏசியை சியில் தொடுவதும். ஆகவே ஒரு வட்டத்தை ஒரு புள்ளியில மட்டும் தொட்டு செல்லணும்னா அது என்னவா இருக்கும்? வட்டத்திற்கு தொடலியாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல ஒரு 90 பாகை வரைந்தீங்கன்னா இதுதான் நமக்குரிய தொடலி. சரியா? 90 பாகையில தான் வட்டத்தின் ஆரை இருக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல 90 பாகை அமைக்கும் போது அது இந்த கோண இரு கூறாக்கியை சந்திக்கும் புள்ளி ஓன்னு குறித்து OCயை ஆரையாக கொண்டு ஒரு வட்டம் வரைந்தோம். சரியா? வட்டம் வரைந்தோம். அது வந்து இந்த 60 பாகை கோட்டையும் சரியா தொட்டு செல்ற மாதிரி இருக்கு. சரியா? தொட்டு செல்லக்கூடியதாக இருக்கு. அதற்கு அடுத்து சொல்லியிருந்தாங்க, இந்த வட்டமும் இந்த கோண இரு கூறாக்கியும் சந்திக்கும் புள்ளியை டி அப்படின்னு குறிக்க சொல்லியிருந்தாங்க. டின்னு குறித்து டியில வட்டத்திற்கு ஒரு தொடலி வரையும் போது அந்த தொடலியும் நீட்டப்பட்ட ஏசியும், இந்த தொடலியும் நீட்டப்பட்ட ஏசியும் சந்திக்கும் புள்ளியை பி என குறித்து சிபிடியும் ஏஓசியும் சமன் என காரணங்களுடன் காட்டுக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா OCP இது செங்கோணம் ஆல்ரெடி தெரியும். ஏன்னா அங்க செங்கோணம் தானே வரைந்தோம். இதுவும் செங்கோணமாக இருக்கும். ஏன்னா பாருங்க, தொடலி வந்து ஆரைக்கு செங்கோணம். நம்ம அமைப்பு வரையும் போதே அந்த செங்கோணம் போட்டு வைத்திருக்கணும். பாருங்க, செங்கோணம்லாம் நீங்க அமைப்பு வரையும் போது போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியா அதை அடையாளப்படுத்தி கண்டுபிடிக்க இலகுவா இருக்கும். இல்லைன்னா கன்ஃபியூஷன்ல நீங்க மறந்துடுவீங்க என்ன செஞ்சோம் அப்படின்றதே. அதனால இந்த மாதிரி போட்டு வைத்துக் கொள்ளணும். அதற்கு அடுத்தபடியா என்ன செய்தோம் அப்படின்னா OCP ODP பாருங்க, நாட்பக்களின் எதிர்கோணங்கள், நாட்பக்களின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை அப்படின்னா அது ஒரு வட்ட நாட்பக்கல். வட்ட நாட்பக்கல்ல இன்னொரு தேற்றம் இருக்கு. வட்ட நாட்பக்களின் புறக்கோணம் அதன் அகத்தெதிர்கோணத்திற்கு சமன். பாருங்க, இது ஒரு வட்ட நாட்பக்கல், 4 பக்கம் இருந்தா அந்த நாட்பக்கல்னு சொல்லுவோம். இதண்ட இந்த புறக்கோணமானது அதனுடைய அகத்தின் எதிர்கோணம், அகத்தின் எதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். இவ்வாறுதான் இந்த அமைப்பு வரையப்பட வேண்டும்.